ஒரு முன்னுரிமை கேட்டாங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து போங்கப்பா சமரச சமரச வச்சு வாய்ட்ட பேசுற முடியுமா நீங்க எப்போ வந்தீங்க சொல்லுங்க அந்த இந்து முகாய படையெடுத்ததுக்கு அப்புறம் தான் இங்க முஸ்லீமா மாறினீங்க நீங்க பிறவிலேயே அங்கே வாழ்ந்து நான் வந்துட்டியா அது கிடையாது இல்ல அப்ப நாட்டுக்கார உடமைக்காரன் சொத்துக்காரன் கேட்டேன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டிய தற்கா வச்சிருக்கீங்க எந்த பண்ணா போச்சு வேற தற்கால பண்ணிக்கிற வேண்டியா எங்களுக்கு இதுக்குள்ளேயே திருப்ப உண்ட மலையிலேயே மல்லு கட்டினா தானா இரண்டாம் நம்பர் திரையர் பசனி திருமாவளவன் திருப்பரங்குன்றம் மலை சம்பந்தமா சுவாமிநாதன் ஜட்ஜி நீதிபதி வந்து ஒரு தீர்ப்பு சொன்னார் இன்னைக்கு இங்க தீவை ஏத்திரிங்க அப்படின்னு நேத்தே ஒரு உத்தரவு போட்டிருந்தார் அவங்க தமிழ்நாடு சர்க்கார் சரியா ஒத்துழைப்பு கொடுக்கணுன்னு மத்திய பட போலீஸை வச்சு நீங்க வாழக்கூடிய ஏத்திருங்க பாதுகாப்பு விட்டுருங்க அப்படின்னா ஒரு நூத்தி நாற்பத்தி நாலு தள உத்தரவு இருக்கு அப்படின்னு அவங்க சொல்ல வேண்டிய இல்ல சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து மாநில சம்பந்தப்பட்ட விஷயமா அந்த சென்ட்ரல் போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயமாங்கிற மாதிரி ஒரு பேச்சுக்கால் பெரிய லெவலில் பிரச்சனை வந்தவுட்டி இன்னைக்கு ஒன்னே அது நூத்தி நாற்பத்தி தட உத்தரவு விட மாட்டேங்கிறாங்க சொல்லிட்டு பெரிய பிரச்சனை ஆகிச்சு அப்ப திருப்பி குடியேற்ற முடியலை இங்க தீவை ஏத்த முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை இன்னைக்கு மேல்முறையீடு பண்ணிட்டாங்க நீதிமன்ற அவமதி போலது தமிழ்நாடு சர்க்கார் மேலே போட்டாங்க போட்டவனே இன்னைக்கு ரெண்டு நீதிபதிகள் கூப்பிட்டு நீதிமன்ற தீர்ப்பை ஆல்ரெடி அமல்படுத்தணும் அதில் உள்நோக்கம் எதுவுமே கிடையாது சட்டப்படுத்தி எல்லாம் நடந்திருக்காரு சாமிநாதன் கரெக்டாக தான் சொன்னிருக்காரு அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க இன்றைக்கே கொடியாற்றி நாளைக்கே அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படின்ட்டாங்க இது பெரிய பிரச்சனையா இங்க நடந்துகிட்டு இருக்கா இங்கே இது பிஜேபி தலைவர் கூட போயிருக்காங்க இங்க யாரும் வரக்கூடாது நான் கோயில் நிர்வாகத்திலிருந்து ஏற்றிக்கிறோம் அப்படின் இருக்காங்க நூற்றி நாற்பத்தி அளவு உத்தரவு இருக்குன்னா நீங்கள் எல்லாரும் வந்தீங்கன்னா கலவரம் வரும் செண்டை வரும் அல்லது நீங்களே பேர் வாங்குவீங்க அப்படி பல விஷயத்த காரணம் காட்டி தமிழ்நாடு சர்க்காரு இதை வந்து யாருமே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க அலோட் பண்ண மாட்டேங்கிறாங்க இது ஒரு பிரச்சனை இன்னும் மூடிக்கிட்டே இருக்கு இதுக்கு உடனே திருமாவளவன் என்ன சொல்லிட்டாரு நீதிபதி போற போக்கே சாமிநாதன் சரியில்லை அதனால பாராளுமன்றத்தை கூட்டி சாமிநாதனை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு அவரு திருமாவளவன் சொல்லிட்டார் திருமாவளவனுக்கு நான் ஒரு தனிப்பட்ட அளவுல ஒரு அறிவுரையை நான் ஒன்று சொல்லிக்கிறீங்க கட்டுக்குங்க நீங்க முதலமைச்சரா வரணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ஆளு நான் ஒரு ஆள் என்ன காரணம்னா நீங்கள் ஒரு அமைதியாக அரசியல் நாள் பண்ணீங்க கொஞ்சம் வேகம் பண்ணீங்க கொஞ்சம் அமைதியாக பண்ணீங்க கடைசியில் இப்போ என்னன்னாக்கா முழுக்க முழுக்க திமுகவே நீங்கள் மாறிட்டீங்க தப்பு கிடையாது ஒரு கூட்டணியில் தப்பு கிடையாது அதை அனுசரிச்சுட்டே போகணும் ஆனால் நீங்க உங்களுடைய இப்போ போராட்ட குணம் நல்லது கெட்டது பேசுறது உங்களுக்கு வாய்ப்பு இல்லாமே போச்சு ஏதா இருந்தாலும் கருணாநிதி மையம் கூட்டு பேசிக்கிறது முதலமைச்சர்கிட்ட குசு குசுன்னு பேசிக்கிறது அடுத்த நாள் அதோட அந்த பிரச்சனையை மூடி மறைச்சிடறதே உங்களுடைய வேலையா இப்போ இருக்கு அதனால் அவங்க கட்சியே பாதிக்கப்பட்டு போகும் வளர்ச்சியே பாதிக்கப்படும் உங்களுக்கு வயசு ஆச்சு உங்க கட்சிக்கு அடுத்த வாரிசை யாருன்னே தெரியல அப்படி இருக்கக்கூடிய தமிழ்நாடு சர்க்காவுக்கு தமிழ்நாடு சர்க்காருக்கு என்ன காரணம் மாயாவதி எப்படி ஆட்சிக்கு வந்துச்சுங்கிறத உங்களுக்கு தெரியும் மாயாவதி ஒரு தலித்து உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல அதிகமான பிராமணர்கள் இருக்கா மேல் ஜாதிக்காரங்க ஜாதி பிரச்சனை பயங்கரம் தமிழ்நாட கூட நூறு முடங்கு சண்டை சச்சரவு சாதி பெரிய பாகுபாடு எல்லாமே இங்க பயங்கரமான ஆனா மாயாவதி சொன்ன ஒரே ஒரு வாக்கு மூலம் நான் ஆட்சிக்கு வந்த உடனேயே பிசிஆர் ஆக்டர் ரத்து பண்ணுவேன்னு சொல்லிச்சேன் அந்த அம்மா பிசிஆர் ஆக்டர் ரத்து பண்ணுவின்னு சொல்லிச்சு ஏசி மக்கள் கூட குதிச்சேன் ஆனா எல்லா சாதி மக்களும் ஓட்டு போட்டேன் ஆறு மாயாவதிக்கு ஓட்டு போட்டாங்க மாயாவதிக்கு ஓட்டு போட்ட உடனே கடைசியில் பார்த்தா அந்த அம்மா ஆட்சி அஞ்சு இடத்துல ஐம்பதாயிரம் பெட்டிஷன் அதாவது பிசிஆர் ஆக்டர் மேல ஐம்பதாயிரம் பெட்டிஷன் வச்சா தூக்கி குப்பை ஓடிச்சான் தூக்கி குப்பை ஓடிச்சு அதனால அந்த அம்மா ஆட்சி அஞ்சு வருஷம் பத்து வருஷம் உத்தரப்பிரதேச ஆட்சி செஞ்சு அது ஒரு வரலாறா இருந்துச்சு நீங்க என்னடாக்கா இன்னமும் வந்து ஸ்டாலினே சுத்தி சுத்தி வந்துகிட்டு அப்பே அத்தாவை சுற்றி வர்ற மாதிரி ஸ்டாலினே சுத்தி சுத்தி வந்துக்கிட்டு இருந்தா நீங்க எப்ப கட்சி வளர்க்கறது என்ன விஷயம் முதல் வந்து நீதிபதி மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றது எவ்வளவு பெரிய சங்கே எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க தீர்ப்பு சொன்னா அவர் ரெண்டு பேரும் ஆர்க்கு மண் பண்ணா உங்ககிட்ட யாருக்கு ஒன்று பண்ணாங்க நீதிபதி வச்சுக்கிட்டே அரசு தரப்பு எதிர்பார்த்தி தீப ஏத்தரம் சொல்றேன் தீப ஏற்றக்கூடாதுன்னு சொல்றேன் நீதிபதி ஆறு மணி நடத்துறாங்க உங்ககிட்ட எங்கிட்டயமா ஆறுமணி நடத்துறாங்க சும்மா கண்ணை முடிவு உத்தரவிட முடியுமா எந்த நீதிபதியா இருந்தாலும் அப்போ சாமிநாதன் போட்ட உத்தரவு இந்த செல்ல முட்டாங்க நீங்க என்ன பண்ணுவீங்க பாராளுமன்றத்தை கூட உங்க விபத்தை தூக்குறதா எல்லாரும் இதெல்லாம் என்ன நீதிபதிக்கு உண்டான தகுதியவே நீங்கள் குறைக்கிறீங்க அவரு சாமிநாதனை பற்றி உங்களுக்கு மேலே எனக்கு நல்லா தெரியும் எதை வச்சு சொல்றீங்க கேட்டீங்க அந்த நியமேசி பிரச்சனையில் ஒரு அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு கிடைச்ச அவரை சந்திக்கல அவர் வழக்க பத்தின விஷயங்களை கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சி அப்ப என்ன சொன்னாங்கன்னா எதிர்த்தரப்பு பார்ட்டியை பூரா சாமிநாதன் இருக்காரு குளோசே பண்ணி விட்டுருவாரு நம்ம பதுக்கிது வேணாம் அப்படின்னு அவர் அவர் இல்லாத நேரத்துல பார்த்தே நம்ம தாக்கல் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த நியமட்சி நிறுவனத்துக்காரன் பூரா பின்வாங்கிட்டாங்க ஏன்னா அவ்வளவு பெரிய கெட்டி அவ்வளவு கருசான ஆள் அவர் நீதி நேர்மையில நியாயம் தர்மத்துல போன பிறகு இந்த பிரிவுல அவர் ரொம்ப நியாயமான ஆளா இங்க பேசுறாங்க ஆபீஸ் குள்ள பேசுறாங்க உங்க அம்மா நட்டாம்பட்டி தனமா இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு பேசக்கூடிய ஆள் அவர் கிடையாது அது சொல்லிட்டாங்க அப்போ அப்படியாப்பட்டால பாராளுமன்றத்தை கூட்டி நீக்கணும்னு சொன்னா பாராளுமன்றத்தை கூட்டி உங்களை நீக்கிறான் என்ன நீ எம்பி பாதையே சரியில்லை செயிச்சதே தப்பு எதுக்கு எடுத்தாலும் அழிவலைக்கே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றதா நான் கேட்குறேன் திருமாவனை நீக்கிறேன் என்ன ஒண்ணு நீங்க பாராளுமன்றம் கூட ஒரு எம்பியா திருமாவன் நீக்கி விட்டுருவோமா சச்ச நீக்கன்னு சொல்றீங்க உங்களை நீக்கினா உங்களுக்கு யார் கேட்க கேக்கப்பா யார் யார் இருக்கிற உங்களுக்கு எல்லாம் ஏ இந்தியாவில் உங்களை நீக்கிட்டா யார் இருக்காது யார் கேப்பா அந்த நாட்டுல எவனு கேட்க மாட்டேன் நான் ஒருத்தவனை கேட்டாதேன் யாரு கேப்பா எல்லா பேரும் ஆப்பாயிருமே அப்படியே ஆப்பாயிருவேன் திமுக கார் அவனை கூட்டிட்டு தாக்கிட்டே நீங்க தெரிய வேண்டிய களைச்சு வரைக்கும் என்ன செய்ய முடியா வரல ஏற்கனவே நாலஞ்சு மாசிக்கு முன்னாடியே நவாஸ்கனி அங்க போய் மலையில போய் நான் போய் கரிசாப்புறின்னு சொல்லும் போதே நீங்க கண்டிச்சிருக்கணும் இங்க வராதப்பா பெரிய பிரச்சனை இருக்கு அதையும் கூடுவாங்க இந்து மக்கள் அவையும் கூடுவேன் நீ கூடுவே அவையும் கூடுவே எப்படின்னு சொல்லியிருக்கணும் அப்ப அப்பலாம் ஏ திருமாவளையா கம்ப்யூட்டர் இருந்தியா நாயம் பேசணும் இல்லையா நியாயம் பேசாம இன்னைக்கு இந்துக்கள் தீவிர எத்தப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து ஆய்வுங்கிறதா நீங்க சொல்றதா உங்களுக்கு இந்து மலை பிடிக்குது பிடிக்கிறது எங்களுக்கு தேவை இல்லாத விஷயம் எங்களுக்கு பிடிக்குதுல உங்களுக்கு தேவை இருந்தா இருந்தா இல்ல வெளியவங்க உங்களை உங்களை மதம் இருக்கு இல்ல என்னென்ன மதம் இருக்கா எனக்கு பிடிச்சிருக்கு நான் வழிபடுறேன் எனக்கு முடிய வேணும் எனக்கு சோதி வழிபாடு வேணும் எனக்கு மழை வேணும் தெய்வம் வேணும் வேதம் வேணும் சாஸ்திரம் வேணும் சோதிரம் வேணும் சம்பிரதாயம் வேணும் நான் மலைக்கே செல வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்க பூச்சாண்டியெல்லாம் இங்க வந்து வேகாது திருமாவளைய பூச்சாண்டி வெட்டி வேலையா வெட்டி வேலையா வாழ்க்கையை விரைப்படுத்தி கால கடைசி காலம் வந்துருச்சு உங்களுக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு தேவையில்லாம போய் அலுவலக்கா பேசி நம்ம ஒரு வித்தியாசமா பேசுறேங்கிறதுக்காக தப்பா பேசிடக்கூடாது யாரா இருந்தாலும் நான் வித்தியாசமா பேசிருங்கிறதுக்காக தப்பா பேச முடியுமா இப்ப என்ன ஆச்சு அன்னைக்கு சொல்லிருக்கோம் நீங்க நவாஸ் கண்டிங்க மலை மேல ஏறி கறி சாப்பிடறவங்க கண்டிச்சிருக்கணும் அப்ப இன்னைக்கு எங்களை கண்டிக்கலாம் யாரையுமே நீங்க வேற இன்னைக்கு தீவ ஏற்ற போற தீவை ஏலாம் தூவி ஏத்துக்கலாம்னு சொல்லி நீதிபதிய தகுதி நிக்க இதெல்லாம் கொடுப்பான வியாபாரம்ல இதெல்லாம் பேசலாமா இதே விஜய் நாப்பத்தோரு பேரை செத்ததுக்கு விஜய்க்கு ஒரு நீதிபதி என்ன சொன்னாங்க நீ ஏப்பா போகல அது அரசு தேர்தல் கொடுக்குறேன் கொடுக்குறான் அனுமதி இருக்குல்ல நாற்பத்தோரு பேர் செத்தான்னு ரெண்டு எல்லாத்துக்கும் முதல் உதவி அவங்களுக்கு பண்ணியிருக்கணும்னு ஒரு நீதிபதி கேட்டாரு இவங்க எதிர்த்தர பூரா எடுத்துக்கிட்டு சுப்ரீம் கோர்ட் போயிட்டா எப்படி ஒரு சொல்லலாம் எதிர்த்து எங்களுக்கு இந்த வார்த்தை எப்படி தனி நீதிபதி எப்படியா சொல்லலாம் வரம்புக்கு மீறி போறாரு எப்படியா போறாங்க விஜய் பாட்டி கூட எடுத்து சுப்ரீம் கோர்ட் போயிட்டாய் அப்போ அவர் திமுகவுடைய சாயல் அப்படின்னு அந்த நீதிபதியை சொல்லிக்கிட்ட அப்பெல்லாம் இந்த திருமாவளவில் எங்க உனிங்க இல்ல நீதிபதி இந்த கேள்வி கேட்டுக்க கூடாது திமுகவுக்கு சாதகமா தமிழ்நாடு சர்க்காருக்கு சாதகமா அந்த நீதிபதி செயல்பட்டு இருக்காரு சொல்லணும்ல அப்பெல்லாம் வாயில் என்ன வச்சுக்கிட்டீங்க ஆயிடுச்சு வச்சுக்கிறீங்களோ தூங்குடியலா போதை போட்டாரு தூங்கிடுறதா இதுல என்னையா பழப்பு யே போ எத்தனை காலத்துக்கே வாழ போற ஒவ்வொருத்தர் உண்மைய பேசுங்க அரிஜித் பேசுங்கிறக்காக அவர் ஸ்டாலினை சுத்திக்கிட்டே வந்தா இவன ஆறு சரியா வருமா இவ்வளவு நாள் நான் ஸ்டாலினுக்கு வீடியோ தொடர்ந்து ஆதரவு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கான் எங்க சேனல் நீங்க பாத்துக்கிட்டே வருவீங்க ஆனா இந்த விஷயத்துல ஸ்டாலின் போடுறது தேவையில்லாத வேலை இது தேவையில்லாத வேலை கொடியேற்றிட்டு போக முடியானே கொடியேத்திட்டு தீவிரத்திட்டு அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டு போகுது என்ன பண்ண போகுது ஆறு கிடைக்காது அது என்ன உச்சில எரியுது அது என்ன பண்ணது உங்களா இவ்வளவு என்னன்னாக்கா தற்கால அங்கே இருக்குன்னு நீங்க கிளைப்பு விடுறது இவ் அப்படி முடி கிளப்பி விடுறது எதாவது கிளப்பி விடுறதுலாம் தேவையில்லாத வேலைப்பா ஏய் நான் ஓப்பனாவே பேசுறேன் நீங்க கிளப்பி விடுங்க விடாம இருங்க முகலாயர் படையெடுப்புக்கு அப்புறம்தான் இந்த முஸ்லீமோதான் இங்க வந்தது அதை பார்த்துக்க அதுக்கு முன்னாடியே உருவ வழிபாடு கிட்டத்தட்ட பத்தாயிரம் வருஷம் இருபது லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இங்க இருந்துகிட்டு இருக்கு இந்த நாட்டுல அப்ப ஒரு முன்னுரிமை கேட்டாங்கன்னா நீ விட்டு கொடுத்து போங்கப்பா சமரச சமரசன் வாய்ட்டை பேச முடியுமா நீ எப்போ வந்தீங்க சொல்லுங்க அந்த இந்து முகலாய படையெடுத்ததுக்கு அப்புறம் இங்கே இங்க முஸ்லீமா மாறினீங்க நீங்க பிறவிலேயே அங்கே வாரத்துல நான் வந்துட்டே அது கிடையாதுல்ல அப்ப நாட்டுக்காரன் உடமைக்காரன் சொத்துக்காரன் கேட்டேன் கொஞ்சம் அச்சமெண்ட் போக வேண்டிய அணையா தற்கா வச்சிருக்கீங்க என்ன பண்ணா போச்சு வேற தற்கால பண்ணிக்கிற வேண்டிய அணையா எங்களுக்கு இதுக்குள்ளேயே திருப்பன்ற மழையிலேயே மல்லு கட்டினாதானே இல்ல இது உங்களுக்கு அரசியல இது பண்றதுக்கு ஆகி தயாரா இருக்காங்க திமுக காரை அவர் விடுதலை சேர்ந்தாரு ஒருத்தர் உங்களை பொச்சை தாங்கறதுக்கு அவர் நாலு பேர் வர்றாரு இது எதுக்கு இப்ப நாங்க ஏற்றியது இரு பாரிசேனக்காரன் மண்ணு கட்டேன் இப்போ அரசியலா கொண்டு வருது இலக்கிய நேரமா இருக்கு அரசியல் இது முதலமைச்சருக்கு தேவையில்லாத வேலை நீங்க சரியான ஆளா இருந்தா நவாஸ் கண்ணில இருந்து வர்த்தன் நவாஸ்கனி யாராவது மலை உனக்கு உனக்கண்ண வேலை இல்ல நான் எம்பி எம்பி நான் பாராளுமன்றத்துக்கு போயா மலை மேல உனக்கு என்ன வேலை உனக்கு என்ன வேலை போலீஸ் வச்சு இப்படி சல்லி விட்டுக்கணும் இல்லையா அப்பெல்லாம் விட்டுப்படுங்க நேசா போய் ஒரு தீவத்தை எரிய ஒரு மண்ணு கட்டுக்கு நீங்க அதாக்கு இதாக்கு ஏன் அதாக்கு அதாங்க நீதிபதி உத்தரவை நீங்க எடுத்து நீங்க அமல்படுத்தாம இருக்கும்போது உங்க மேல சந்தேகமா இருக்கு அதாக்குங்கிறது இதாக எப்படி தர்கக்க மாட்டீங்க மேலும் மேலும் தற்க வாய்ப்பு கிடைக்கல உங்களுக்கு நிறைய சுப்ரீம் கோர்ட் போயிருப்பீங்க தமிழ்நாடு சர்க்கார் இதுக்கு மேல போனா நம்மளை காரி துப்பு போடுவாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க இருக்கா நீங்க பயந்துகிட்டு போல சுப்ரீம் கோர்ட்டுக்கு இதெல்லாம் என்ன பழக்கம் முதலமைச்சர் சொல்றேன் எலெக்ஷன் நேரம் வருது பார்த்து நடக்கணும் கவனமா நடக்கணும் யாரு வேணும் வேணாம்ங்கிற முக்கியம் இல்லை இது பாரம்பரியமான நாடு இது முருக முருகனுக்கு பாத்தியமான நாடு தமிழ்நாடுங்கிறது முருகனுக்கு பாத்தியமான நாடு அது எங்கன வேணா குண்டு இருக்கிறவங்களா குமரை இருக்கணும் ஏத்துட்டு செய்வேன் நம்மதான் அணிஞ்சிட்டு போய்க்கிறேன்னா இதுல கண்டுதானா போக முடியாது ஆச்சு உங்களுக்கு அவ்வளோ பக உங்களுக்கு பிடிச்சிக்கிட்டாங்களே என்ன பண்ணுவீங்க நீதி வந்து இறுக்கிய பிடிச்சி மாடை பிடிச்சி கட்டிட்டாங்களே என்ன பண்ணுவீங்க நீங்க உங்களால் முடிவு தப்பிக்க முடியுமா இப்ப மீது சேரு பாபுல இருந்து திருமாவளவள இருந்து இப்ப மீறிதான் பாக்கலாம் மீற முடியுமா உங்களால ஆட்டோமேட்டிக்கா குடிக்க ஆரம்ப போகுது உங்களால என்ன செய்ய முடியும் இதனால இந்த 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 வேலையே தேவையில்லாத வேலை அரசாங்கத்துக்கு தேவையில்லாத வேலை அவங்க ஓட தீவிர எத்திட்டு போறாங்கன்னு விட்டுருக்கணும் இல்லைன்னா தர்க்கம் பண்ணாம யாவது விட்டுருக்கணும் எல்லாம் கெடுத்து நம்ம அதே பெரிய முஸ்லீம் மக்களுக்கு நம்ம அதே துணையா அணிக்கிறங்கிற இந்த ஆயிட்டிங்க காட்டுறதா விட்டுட்டு உருப்படி அவங்க ஏத்தன ஏத்திட்டு போறாங்க நமக்கு எதுக்கு இந்து நேரம் தானே யாரு முஸ்லீம் வேறு தானே யாரு எவ்வளவு பேச்சு பேசுறீங்க இல்ல டக்குன்னு கூட இந்து நேரம் அழிவிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க புடுகு வேலை எல்லாரும் எல்லாம் அறிவிச்சிருவாங்க கூடுவே அழிவிச்சிருவாங்க அதையும் பாரதிய ஜனதாக்கா இந்து நேரம் அழிவிக்கிட்டே போறேன் அப்ப எல்லாரும் ஐஜி தூக்கத்தே போறேன் இந்து நேரம் அழிவிச்சு என்ன தெரியுமா இந்து நேரம் எல்லா பாஸ் ஆகுது எல்லாம் எடுத்து தற்கால தூக்கிட்டு போகணுங்க எந்த பேச்சு பேச முடியாது இங்க இந்துதான்னு அறிவிச்சாச்சுப்பா இந்துக்களுக்கு தான் அந்த நாடு எங்க எங்க வேணாலும் கொடியாத்துவம்ப்பா என்ன வேணாலும் செய்வோம்ப்பா எங்க உரிமைக்கு போகத்த சட்டத்தை வருத்த எல்லாத்தையும் தூக்கு விளாண்டுங்க தற்கா இருக்கு எங்கே சர்ச்சரிச்சு எல்லாம் தூக்கு விளாண்டு நாடுன்னு அறிவிக்காத வரைக்கும் நீங்க எல்லாம் ஆடுறீங்க அறிவிச்சா என்ன பண்ணுவீங்க இவ்வளவு எவ்வளவு விஷயத்த பண்ணிருக்கேன் இங்க ராமர்வர் ஐநூறு வருஷம் ஐநூறு வருஷம் பிரச்சனை எத்தனை வருஷம் செத்திருக்கேன் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் செத்திருக்கேன் அயோத்தியில ராமருவர் கட்டிவிடுறது முடியாதுங்கிறது இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் செத்த அதே கட்டிபிட்டாங்க கோயில காஷ்மீர் என்னாச்சு பொதுச்சூழ்ச்சத்தை கொண்டு வந்தாங்க ஒன்னு ஒன்னும் ஆக்கிக்கிட்டு வர்றாங்க ஒண்ணுமே செய்ய முடியாதுப்பா அது மாதிரி ராத்திரி ராத்திர ஒரே இது இந்து நாடு அறிவிக்க போறேன் ஸ்டாலின்லாம் இருக்க முடியாது